Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு பயமாக இருக்கிறதா அம்மா? நீ இப்பொழுது கேட்க ஆரம்பித்திருக்கும் ஒரு செயலானது உனன் உன்னுடன் வாராகி பேசுகிறேன் என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வைத்திருப்பதற்கும் அமைதியாக வழி வழிநடத்துவதற்கும் வந்திருக்கிறேன். மிகவும் பயமாக இருக்கிறது உனக்கு. உன்னுடைய கவலைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் வராதா என்று எதிர்பார்க்கிறாய். என் வாழ்க்கையில் இப்படியே ஆகிவிடுமோ என்றெல்லாம் நினைக்கிறாய். யாரெல்லாம் நம்பினோமோ, யாரெல்லாம் நம் நம்முடன் இருப்பார்கள் என்று நினைத்தோமோ, அது அனைத்துமே என்னென்ன நீ நினைத்தாயோ அத்தனையும் ஏமாற்றம்தான். என்னென்ன முயற்சிகள் செய்தாயோ அத்தனையும் தோல்விதான். யாரையெல்லாம் நம்பினாயோ அத்தனை பேரும் செய்ததெல்லாம் துரோகம்தான். எதை சொல்வது, எதை விடுவது? இப்படிதானே உன் மனது ஏங்கிக் கொண்டிருக்கிறதம்மா. உன்னுடைய கவலைகளுக்கெல்லாம் இந்த வாராகி துணை இருப்பேன் என்று ஏன் நம்ப மறுக்கிறாய்? வாராகி என்ன செய்து விடுவாள் என்றெல்லாம் நீ நினைக்கிறாய். வாராகியானவள் தன்னுடைய குழந்தைகளை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டது கிடையாது. கால தாமதத்தை நினைத்து உடனே வாராகி மேல் பழியை போட்டுவிடக்கூடாது. எந்த நிலைக்கு கொண்டு வந்தால், எந்த செயலை செய்தால், எந்த நேரத்தில் செய்தால் அது உனக்கு நல்லதாக இருக்கும் என்று இந்த வாராகி அறிந்து புரிந்து வைத்து கொண்டுதான் காத்திருக்கிறேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமயம் நீ தேவையில்லாத விரயங்களை செய்துவிட்டால் உடனே கிடைப்பது கிடையாது எதுவும். உனக்கு பொருளாதாரம் என்றால் என்ன, உன் வாழ்க்கை என்றால் என்ன, உறவுகள் என்றால் என்ன, உன்னுடைய எதிர்காலம் என்றால் என்ன என்று படிப்படியாக உணர வைத்து படிப்படியாக உனக்கு தேவையானதை தருவதற்காக உனக்கு அத்தனை துன்பங்களையும் தந்து நீ இந்த உலகத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல பாடம் உனக்கு கற்பித்தால்தான் எதிர்காலம் உனக்கு சிறப்பாக இருக்கும் என்றெல்லாம் யோசித்து யோசித்து உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக இந்த வாராகி காத்து கொண்டிருக்கிறேன். உனது வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அனைத்து செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நீ நம்பலாம், உனக்கு இந்த வாராகி துணை இருப்பேன் என்று. எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தையை நான் கைவிட மாட்டேன். பிறகு எதற்காக இந்த வாராகி மேல் சந்தேகம் உனக்கு? உனக்கென்று ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தந்தாலும் நிச்சயமாக உன்னை காத்து நிற்பேன் இந்த வாராகியானவள். தாய் என்று நீ நினைத்த மாத்திரத்தில் நிச்சயமாக வந்து நிற்பேன்.
உன் அருகில் இருப்பதுதான் எனக்கு முக்கியம். ஏனென்றால் உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு, தைரியமாக இருப்பதற்கும் நான் துணை இருப்பேன். முதலில் நீ இப்பொழுது இருக்கும் இந்த கவலைகளை விட்டுவிட்டு தைரியத்திற்கு வர வேண்டும். உன்னுடைய தைரியமானதுதான் இந்த வாழ்க்கையை மாற்றி நல்ல முறையில் அமைத்து கொடுக்கும். அனைத்து செல்வங்களையும் தந்து நீ கோழையாக இருந்தால் எப்படி நீ அதை பாதுகாக்க முடியும்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான அனைத்து தகுதிகளும் நீ என்ன விரும்புகிறாயோ அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னிடம் உன்னையே ஏமாற்றியவர்களை நீ மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய நாட்களை வீணடித்து கொள்ளக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எது நடந்ததோ அது இதுவரைக்கும் உனக்கு முக்கியமான உன் வாழ்க்கைக்கு சிறப்பாக இருப்பதாக தான் இருந்திருக்கும். ஒரு செயல் உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்று வைத்துக்கொள். அது உனக்கு கிடைத்தால் சரி இருக்காது என்றால்தான் இந்த வாராகி கிடைக்காமல் செய்திருப்பேன். அதனால் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நிச்சயம் நம்பு. உனது வாழ்க்கையை மாற்றி உனது எதிர்காலத்தை நல்ல முறையில் நீ வாழ்வதற்கான அனைத்து செல்வ செழிப்புகளையும் தந்து உன் வாழ்க்கைக்கு தேவையானது என்னென்ன என்பதனை புரிந்து எந்த கஷ்டமும் வந்தாலும் எதிர்த்து நிற்பதற்கு உனக்கு மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். பிறகு ஏனம்மா இப்படி நீ அழுது குமிக்கிறாய்? எதை நினைத்தாலும் பயமாக இருக்கிறது என்று தானே அழுகிறாய். உனக்கு இனி வாராகி நிச்சயமாக துணை இருப்பேன். நீ அழுது அழுது குமுறி இருக்கிறாய். உன்னுடைய அழுகையானது இந்த வாராகியின் நெஞ்சில் பதிந்து விட்டது. நீ கதறிய ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். எந்த நிலையிலும் அழுவாதே. ஏதோ பெரிய தவறை செய்துவிட்டதாக நீ ஏன் மனதில் நினைத்து கொள்கிறாய் அம்மா? நீ எந்த தவறும் செய்யவில்லை. ஒரு நேரத்தில் நீ நீயாக இருந்து என்னென்ன முடிவுகளை செய்தாயோ அதில் நீ முன்னேறதான் செய்தாய். அடுத்தவர்களின் பேச்சை கேட்டால் எந்த சூழ்நிலையிலும் முன்னேற முடியாது என்பது தெரியும் உனக்கு. இந்த வாராகி அதிகமாக அதை சொல்லியிருக்கிறேன் உனக்கு. இருந்தும் நீ கேட்டாய். அந்த ஒரு தருணம்தான் உன் வாழ்க்கையை இப்படி புரட்டி போட்டது. நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்று நான் சொல்லும் பொழுது நீ அடுத்த நிமிடமே சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன வழியோ அதை செய்ய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் சிறப்பாக அழகாக இருப்பதற்கு நிச்சயம் இந்த வாராகி முடிவெடுப்பாள் என்று நீ நம்ப வேண்டும். புரிகிறதா? என்னுடைய இந்த வார்த்தைகள் அனைத்தும் உனக்கு நிம்மதியை தரும் என்று வைத்துக்கொள். பிறகு எதற்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னுடைய நிலையை மாற்றி உனக்கான சொந்தங்களையும் உனக்கான அற்புதமான நீ யாரை விரும்புகிறாயோ, உனக்கு யார் வேண்டுமென்று நினைக்கிறாயோ அனைத்தையும் உனக்கு தருவேன். உனக்கு என்ன வேண்டும் இந்த வாராகியிடம் சொல்லுமா, அனைத்தையும் உனக்கு தருவேன் அம்மா. கவலைப்படாதே. யாரோ ஒரு நேரத்தில் உன்னை கேலியாகவும் உன்னுடைய சோகங்களை அவர்கள் உன்னை அலட்சியப்படுத்துவது போல் கேட்டிருந்தாலோ நிச்சயமாக அவர்கள் பதில் சொல்வார்கள். ஆனால் இனிவரும் காலங்கள் உனக்கு நல்லதே நடக்கும் என்று இந்த வாராகி சொல்கிறேன். அது நிச்சயமாக நடக்கும். நீ தைரியமாக இருக்க வேண்டும். இந்த தைரியமானது உன்னை காப்பாற்றும். எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை இழந்து விடாதே. நான் சொல்லிவிட்டு நகர்கிறேன் என்று வைத்துக்கொள். அடுத்த நிமிடமே தளர்ந்து விடாதே. நான் உன்னுடனே இருக்கிறேன். உனக்கு என்ன சோகங்கள் வந்தாலும் என்னிடம் வந்து ஒப்பித்து விடு. நான் அடுத்த கணமே உனக்கு என்ன தேவையோ அந்த நடவடிக்கைகளை எடுத்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நான் துணை இருப்பேன். அதனால் நீ கவலைப்பட வேண்டாம். எந்த நிலையிலும் கவலைப்படாதே. உனக்கு நான் இருக்கிறேன். நம்பு, தைரியத்தோடு இரு. தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நீ வாழும் வாழ்க்கை மிகவும் அழகாக அமையப் போகிறது. அதில் முக்கியமாக உனது வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். அதனால் உன்னுடைய நிம்மதி, நிம் சந்தோஷம் அனைத்துமே உன்னிடம் கொட்டி கிடக்கும். நீ ஒரு உன் இல்லத்தில் மகாலட்சுமி குடியிருந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருவாள். நிச்சயம் நன்றாக இருப்பாய். ஜெய் வாராகி.